ஆண்டவர் உங்கள் குற்றங்களை மன்னிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் மத்தேயு அதிகாரம் 18, இறைவசனம் 21 மற்றும் 22. பின்பு பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என நான் உனக்கு சொல்கிறேன். ஜெபம். எங்கள் குற்றங்களை முழுமையாக மன்னிக்கும் அன்பு நேசரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா, நீர் எங்களை முழுமையாக நேசிக்கின்றீர், முழுமையாக எங்களை பாதுகாக்கின்றீர், முழுமையாக எங்கள் குற்றங்களை மன்னிக்கின்றீர். ஒருவர் எங்களுக்கு செய்த குற்றங்களை ஒவ்வொரு நாளும் சாத்தான் எங்களுக்கு நினைவூட்டும் பொழுதும் ஒவ்வொரு நாளும் அவர்களை முழுமையாக மீண்டும் மீண்டும் மன்னித்து சாத்தானை விரட்டி உம்மில் நிறைவடைய, உம்மில் முழுமையடைய எங்களுக்கு வரம் தாரும். ஆமீன்.